பார்த்து சூதானமா இருக்கணும் சாமி. யார் எது சொன்னாலும் திட்டுனாலும் வச்சாலும் பெருசா எடுத்துக்க கூடாது, சரியா? அவங்க தான் உங்க கூட இருக்க போறவங்க.
அதெல்லாம் நான் பார்த்துப்பேம்மா, நீங்க கவலைப்படாதீங்க.
நேரத்துக்கு சாப்பிடியா? ஏதாவது கூட குறைச்சல் இருந்தாலும் உடனே வந்துரு. எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, அழாதீங்க. அக்கா, அம்மாவை பத்திரமா பாத்துக்கங்கக்கா. உங்க எல்லாத்தையும் நம்பிதான் விட்டுட்டு போறேன்.
ஐயா கவலைப்படாதையா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. அம்மாவை அப்படி விட்டுருவோம்னு தான் நினைக்காத, நாங்க பாத்துக்கிறோம்.
அக்கா, அம்மா நேர நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்க என்ன நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் பார்த்து சாப்பிட வச்சிருங்க அக்கா, ப்ளீஸ்க்கா.
கவலைப்படாதயா, நாங்க பாத்துக்கிறோம். ருக்க தனியெல்லாம் விட்டுற மாட்டோம், எங்க கூட வச்சுக்கிறோம்யா.
பத்திரமா இருமா, நேரத்துக்கு சாப்பிடுமா.
நம்ம ஊர்ல ஊதாரியா தெரிஞ்சுக்கிட்ட பயலுக எப்படி எப்படியோ உங்க வாழ்க்கை போகும்னு நினைச்சோண்டா. ஆனா நாட்டுக்காக போறீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா தம்பி. நீ நல்லா வருவ, உனக்கு எந்த குறையும் வராது. நாங்க எல்லாம் கடவுள்கிட்ட கண்டிப்பா உனக்காக வேண்டி போட்டா.
ம், சரிங்கக்கா, மணி ஆயிடுச்சு. டிக்கெட் போட்டு தானே போறேன்னா அதனால கிளம்பணும். அம்மா போயிட்டு வரேம்மா.
ஐயா தங்க புள்ள பார்த்து பத்திரமா இருக்கணும். ஐயா நேரத்துக்கு ஃபோன் பண்ணு. நீ ஃபோன் பண்ற வரைக்கும் அம்மாவுக்கு உசுரே இருக்காது. ஃபோன் பண்ணியா?
கண்டிப்பா கூப்பிடுவேம்மா, நீ அழாதீங்க. இனிமே நீங்க வேலைக்கெல்லாம் போயிட்டு கஷ்டப்படணுன்ற எந்த அவசியமும் இல்லம்மா. நான் இனிமே வீட்டெல்லாம் பாத்துக்குவேன். நம்மளும் சொந்த வீடு கட்டி சந்தோஷமா வாழுவோம். எதை பத்தி யோசிக்காதீங்க. உடம்பு எதுவும் முடியலன்னா உடனே ராசாவையும் வாசுவும் கூப்பிட்டீங்கன்னா அவனுங்க கூட்டிட்டு போயிடுவானுங்க. உங்களுக்கு தேவையானதை அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க. எங்கேயும் போவாதீங்க அக்கா. அம்மாவில வேலைக்கெல்லாம் கூப்பிடாதீங்கக்கா, அவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ம் சரியா, நாங்க பாத்துக்கிறோம்.
சரிம்மா, போயிட்டு வரோம். அக்கா போயிட்டு வரேன், அம்மாவை பார்த்துக்கோங்க. போலாண்டா, வண்டி எடுங்க.
பார்த்து பத்திரையா, பத்திரமா போயிட்டு ஃபோன் பண்ணியா?
ம், கூப்பிடுறேம்மா. அக்கா அம்மாவை பார்த்துக்கோங்க, போயிட்டு வரேன்.
அக்கா அழாதக்கா, நல்லபடியா கதிர் போயிட்டு வருவான். அவன் போறது உனக்காக தானேக்கா. ஒண்ணு நல்ல நிலைமை கொண்டு வரணும்னு தானே. அவன் எந்த ஒரு இதுவும் இல்லாம நல்லபடியா போயிட்டு வருவான். நம்ம எல்லா கடவுளை வேண்டிப்போம்க்கா. உங்கெல்லாம் திட்டுவாங்களாமா? எதுக்குக்கா திட்ட போறாங்க? நம்ம ஒழுங்கா இருந்தா யார் திட்ட போறாங்க? அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. அங்கெல்லாம் நல்லா பாத்துப்பாங்க.
இந்த மாதிரி ஒரு பையனை பெற்கிறதுக்கே நல்ல புண்ணியம் பண்ணி இருக்கணும். நல்ல பையனை பெற்றிருக்கிறதுக்கு எந்த குறையும் வராது. பாரு, நான் இன்னைக்கு இங்க இருந்து சொல்றேன், அடுத்த தடவை கதிர் வரும்போது நீங்க நல்ல நிலைமைக்கு வரீங்களா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஆமாக்கா, இத்தனை வருஷம் வரைக்கும் கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு வளர்த்ததுக்கு இன்னைக்கு பையன் இவ்வளோ நல்ல நிலைமைக்கு வரப்போறான்னு நினைச்சு சந்தோஷப்படுக்கா. விடுக்கா, சும்மா அழுகாத. கூட இருக்கும்போது உருப்படாதவன் விளங்காதவன்னு அவனை என்னென்னமோ பேசியிருக்கேம்மா. இவன் இங்கிருந்து கஷ்டப்படுறதுக்கு எங்கிட்டாவது போய் தொலைய வேண்டியதானுலாம் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இப்படி என்ன தனியா தவிக்க விட்டு போகும்போது மனசு என்னமோ மாதிரி இருக்குமா. அக்கா, எங்க போறான்? எப்படியும் வந்துருவான், கவலைப்படாத, கம்மனு இரு. நம்ம கதிர் நல்லபடியா வருவான், நல்ல பையன்.
ஏய் உண்மையாவாடா சொல்ற? ஆமாண்டா, எங்க அப்பா எல்லாம் டம்மி பீஸ்டா. நான்லாம் நேத்து பாம்பை கட்டணும்னு எப்படி திரும்ப பயந்தாரு. நீ எல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கவே கீழே விழுந்து சிரிச்சிருப்படா. ஏய் பொய் சொல்லாதடா, நீ பொய் சொல்றன்னு நல்லாவே தெரியுது. அப்பாலாம் பெரியவங்க, அவங்க எப்படிடா பாம்பு, அதுவும் பொம்மை பாம்புக்கு பயப்படுவாங்க? டேய் மத்த அப்பா தான்டா எங்க அப்பாலாம் டம்மி பீஸ்டா.
தைரியம் சொல்லி எங்க அம்மா ஒரு முறை முறைச்சாலே எப்படி தெரியுமா பயந்து நடுங்குவாரு. ஐயோ
டேய் அப்ப உங்க அப்பா உன்னை அடிக்கவே மாட்டாராடா? அப்படியே தான் அடிச்சாதான் எங்க அம்மா கிட்ட நான் கோத்து விட்டுருவேனே, அந்த பயம் இருக்கும்ல. சூப்பர்டா உங்க அப்பாலாம். ஆனா எங்க அப்பாலாம் எப்படி அடிக்கும் தெரியுமா?
இந்த வெண்ணம் அவன் கிளிக்கிற கிளிக்கு இவனை காலையில ஒர்க்கு சாயந்தரம் ஒர்க்குன்னு நான் கூட்டிட்டு வரணும். இதுவே இந்த பெட்ரோலை வண்டிக்கு போறதுக்கு பதிலா எனக்கு போட்டிருந்தானா எம்பிட்டு ஆனந்தமா இருந்திருப்பேன். ஏ குஸ்பாண்டி வாடா,
என்னடா குசுபாண்டியா? உன் பேர் அரவிந்த் சாமி இல்லையா?
என்னப்பா அம்மா கிட்ட சொல்லட்டுமா?
மாத்தா கிட்ட சொல்லு, இல்ல ஊர்ல உள்ள எல்லாத்துக்கிட்டையும் சொல்லு, நீ குஸ்பாண்டி தானடா குஸ்பாண்டி.
நீங்க உங்க மனைவிக்கு பயப்படுவீங்களாமே?
ஏய் உனக்கு யாருடாப்பா சொன்னது?
அரவிந்த் சாமி தான் சொன்னா நீங்க உங்க வீட்ல அந்த அக்காவுக்கு பயப்படுவீங்கன்னு. அப்புறம் நீங்க ஒரு டம்மி பீசாமே, நேத்து பாம்பை பார்த்து அப்படி தெரிச்சு ஓடுனீங்களாமே, நிறையெல்லாம் சொன்ன.
அட காட்டுக்கு வரண்டி, இதுக்கு புள்ளன்னு சோறு போட்டு வளர்த்ததுக்கு என் மான மறுவாதை எல்லாத்தையும் வாங்கிட்டானே. வாத்தா கழுத தூக்கி போட்டு சங்கிலே மிதிக்கிறான்னு பார்த்தா நீயும் என் மான மறுவாதை சேர்த்து வாங்குறியா? அவளதான் எதுவும் பண்ண முடியல. உன்னையும் சும்மா விட மாட்டேன்டா, உன்னை சும்மாவே விட மாட்டேன். ஆஹா, அரவிந்த் சாமியோட டீச்சரமா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு இவனை நேக்கா கோத்து விட்டு நாளைக்கு பூசை வாங்க வச்சிட வேண்டியதான்.
எப்பா வாப்பா போலாம்.
இருடா, அங்க பாரு உன் வாத்தியாரம்மா என்னன்னு கேட்டு வருவோம் வா.
ஐயோ கவிதா மிஸ் ஓடிடுவோண்டா சாமி. எப்பா எப்பா வேணாம்பா வேணாம்பா, வாப்பா போயிருவோம், நீ சொல்ற பேச்செல்லாம் கேக்குறப்பா.
இருடி மாப்பிளே, என்னை எப்படி எல்லாம் அசிங்கப்படுத்துற. இன்னைக்கு உன்னை தூக்கி போட்டு மிதிக்க வைக்கிறேன்.
எப்பா எப்பா ப்ளீஸ் பா, அடிப்பாங்கப்பா, வாப்பா போயிரலாம்.
உங்க ஆத்தாக்கறி அடிக்கிறத விட வாடா, நீ வத வாங்கிட போற. இருடி இரு, நல்லா இருக்கீங்களாமா?
ஐயோ இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் தாங்க அரவிந்த் சாமியோட அப்பா.
ஓ சரிங்க.
பையன் ஒழுங்கா படிக்கிறானுங்களா?
ஆஹா, நங்கூரத்தை போட்டுருச்சே இந்த அப்பா. ஐயையோ, மற்ற பசங்களை கூட சமாளிச்சிடலாங்க. உங்க பையன் மாதிரி அருந்த வாழை எங்கிட்டுமே பார்க்க முடியாது. இவனையெல்லாம் வச்சுட்டு மேய்க்கிறதுக்கே ஒருத்தர் பத்தாது, பத்து பேர் வேணும்.
வீட்டுக்கு வந்தாலும் புத்தகத்தையே எடுத்து படிக்க மாட்டேங்கிறான் வாத்தியாரம்மா. எப்ப பார்த்தாலும் இந்த விளையாட்டு, பொம்மை படம் பாக்குறது, இதே தான் பொழப்பா இருக்கு. ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, எங்களுக்கும் அடங்க மாட்டேங்கிறான். உங்களை நம்பி விடுறோம், அடிச்சு உரிங்க. நான்லாம் கேட்கவே மாட்டேன்.
ஓஹோ, ஐயா அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரா? ம்
பாத்தியாரம்மா, இத்தனை நாள் எப்படின்னு தெரியலங்க. இப்ப நானே சொல்லிட்டே இல்லைங்க, இவன் பள்ளிக்கூடத்துல இருந்து வீட்டுக்கு வந்தானா ஒழுங்கா படிக்கணும். அந்த மாதிரி நீங்க அடிச்சு உதைக்கணும். சரிங்களா டீச்சர்மா? நான் வரட்டுங்களா?
ம் கவலையே படாதீங்க, நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சிடலாம். சொல்ற மாதிரியே செஞ்சிடலாமா? இந்த அப்பாவை நேத்து வச்சு செஞ்சதுக்கு வருஷம் முழுக்க இதை வச்சு செய்ய வச்சிருச்சு.
வாடி தங்கம் வா. என்னைய வா எல்லாத்துக்கிட்டையும் வச்சு செஞ்ச உன்னை இன்னைக்கு வச்சு செஞ்சிருக்கேன். நாளையில இருந்து உன்னை உரைச்சு உப்பு கண்ண மூடுவாங்க.
ஆ ஆமாண்டா, அப்பெல்லாம் செம்ம ஜாலியா இருக்கும்ல.
ஆஹ் ஆமாக்கா.
ஒரு நாள் மகாவும் இப்போ வந்துருச்சுல்ல, நம்ம எல்லாரும் குடும்பத்தோட வண்டி எடுத்துட்டு சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டு வந்துடலாம்.
ஆ ஆமாக்கா, நானும் வண்டிக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ணிட்டேன்னா கொஞ்சம் இந்த மாசம் சம்பளம் எதுவும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நல்லா எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம்.
ம் சரிடா தம்பி.
இந்த ஊரை சுத்துறதெல்லாம் இருக்கட்டும், வந்து படுக்கையை விரிச்சு விடு. எம்பிட்டு நேரம் உக்காந்துக்கிட்டே இருக்கிறது.
ஏத்த பேசிக்கிட்டு தானே இருக்கோம். இன்னைக்கு ஒரு நாள் நீங்க விரிச்சு படுங்களே.
உன்னையெல்லாம் ஒரு நாள் விட்டா தினந்தோறும் என்னை வேலை வாங்கி திரிவ. ஒழுங்கா வந்து விரிச்சு விடு.
நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு தெரியும், அதனால தான் ஏற்கனவே விரிச்சு விட்டேன். போங்க போய் படுங்க.
அது முதல்ல சொல்ல வேண்டியதானடி, இவ்வளவு நேரம் இழுத்துக்கிட்டு இருக்க.
நீங்க எப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியட்டும் தான்.
நக்கல் அதிகமா போச்சுடி உன் வீட்டுல உள்ளவங்கள வரவும். சரி, இவங்க எப்ப கிளம்புறாங்க?
ஏமா என்னம்மா பேசிட்டு இருக்க? அவங்க இன்னைக்கு ராத்திரி இங்கதான் இருக்கிறாங்கன்னு முதல்ல சொல்லிட்டல, அப்புறம் என்ன கேள்வி?
எங்க வீட்ல இருந்து யாராவது வந்துடக்கூடாது, வந்த உடனே உடனே அனுப்பிடணும் உங்க அம்மாவுக்கு.
ஏண்டி இங்கேயே படுக்க வைக்க வசதி இல்ல, அதெல்லாம் தெரியும் தானே. எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டா அப்புறம் நீங்க எங்க ரோட்ல போய் படுப்பீங்களா?
அத்தை ரொம்ப கவலைப்படாதீங்க, நாங்க இப்ப கிளம்பிடுவோம்.
ஏ அவங்க ஏதோ சொல்றாங்கன்னு நீ எதுக்குடா கிளம்புற? இருந்துட்டு போடா, இருந்துட்டு போங்கன்னு தானே விருந்து கலைச்சது.
ஆமா, ஊரும் பேரும் சொல்லி நடந்த கல்யாணம், இதுக்கு விருந்து வேற குறைச்சல். வாயை கிண்டாம அனுப்பி வையுங்க.
ஏங்க உங்க அம்மாவுக்கு கொஞ்சமாவது ஏதாவது இருக்குதா இல்லையாங்க? வந்தவங்களை இப்படியே பேசும்.
நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், அது எப்பயுமே அப்படிதான், அதை கண்டுக்காத விடுன்னு.
கண்டுக்காத விடு விடுன்னு சொல்லாதீங்கங்க, எனக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு இப்போதான் புதுசாக வந்திருக்கா மகா. மகா நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பா?
நீங்க நினைக்கிறது என்ன, மகாதான் எல்லாத்தையும் பார்த்துட்டாங்களே, அப்புறம் என்ன? வாங்க மகா, நம்ம கிளம்புவோம்.
என்ன சந்தோஷம், முன்னாடியே நான் சொன்னேன்ல, கம்முனு இருடா, போறேன் போறேன்ட்டு இருக்க.
இல்லக்கா, இங்க ஒருத்தரை பார்க்க வேற போக வேண்டியது இருக்கு, நாங்க கிளம்புறோம்.
ஏங்க பாருங்க, கிளம்புறேன்றான். இருந்துட்டு போகணும்னு எவ்வளோ ஆசாசியா இருந்தேன்.
இருந்துட்டு போவோமே, அதான் அவங்க இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல.
இல்ல மகா, ஒருத்தவங்களை பார்க்கணும்.
வாங்க நம்ம கிளம்பலாம்.
ஏ, என்னடா என்னங்க வாயில கொழுக்கட்டையா வச்சுக்கிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க இருந்துட்டு போன்னு.
ஏன் மச்சான் இருந்துட்டு போ, நாங்க இங்க படுத்துக்குவோம், அங்க ரூம்ல நீங்க படுத்துக்குவீங்க. இல்ல மாமா, பக்கத்துல ஒருத்தர் பார்க்க போகணும், அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். அக்கா இன்னொரு நாள் கூட வரேன்க்கா, ஆனா இப்ப கொஞ்சம் அர்ஜென்ட்டா கிளம்ப வேண்டியது இருக்கு, சரியா?
அட போடா. ம், ம்.
சரி வரோம்.
ம் சரிம்மா, பார்த்து போங்க.
தங்கப்பட்டு போயிட்டு வரோம். வரோம் அண்ணா.
ஆ போயிட்டு வாமா.
எங்கள் வீட்டிலேருந்து வர எல்லாமே வேணும். ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து யாரும் இந்த வீட்டுக்கு வந்துடக்கூடாது. எப்படிதான் இப்படி உங்கள் அம்மா இருக்காங்கன்னே தெரியலங்க.
சரி விடு, அதை பத்தி தான் நமக்கு என்னைக்கோ தெரிஞ்சது தானே.
ஆமாம், இதையே சொல்லிடுங்க. மகா நம்மளை பற்றி என்ன நினைப்பா? எவ்வளோ ஆசை ஆசையாக அவங்களாம் இன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டில் தங்கட்டும்னு எல்லாமே பண்ணுனேன். இப்படியா பேசணும்?
சரி விடுன்னு சொன்னேன்.
ஆமாம், என்ன விடு விடுனுங்க. உங்கள் அம்மா ஒரு வார்த்தையும் கேட்காம.
நம்ம ஏன் தான் இப்படி இருக்குன்னு தெரியல, இதை திருத்தவே முடிய மாட்டேங்குது.
கண்டிப்பா போகணுமாடா.
கிளம்புனதுக்கு அப்புறம் என்னடா கேள்வி?
இப்ப கூட ஒரு பிரச்சனை இல்லடா மச்சான். வந்ததை கிழிச்சு போட்டுட்டு வண்டியை திருப்பிடுறேன்டா, வீட்டுக்கு போலாம்டா. நாங்க இருக்கோம்டா.
டேய் வாய் மட்டும் வண்டியை ஓட்டுடா, சும்மா வீட்டுக்கு போறதே பத்தி பேசிட்டு இருக்காம.
இப்ப வந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு எங்களை விட்டுட்டு போறேன்ற. நாங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கலல்ல.
டேய் அது ஒரு காரணமா இருக்கலாம்டா, ஆனா முக்கிய காரணமே என் அம்மாவை நல்லா வச்சுக்கணும்டா. அதுக்காக நான் இன்ன வரைக்கும் ஒண்ணுமே செஞ்சதில்லை, இப்பதான் முத முதல்ல செய்ய போறேன். அதை நல்லா பாத்துக்கணும்டா. மகா நல்லா இருக்கணும்னு நான் செஞ்சிட்டு இருந்த வேலையை கூட அவருக்கு விட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். இனிமே மகாவுக்கு எந்த குறையும் இல்லை, அவர் எப்படியா இருந்தாலும் மகாவை நல்லா பாத்துப்பாரு. ஆனா அம்மாவுக்கு அப்படி இல்லையேடா. அன்னைக்கு வந்து அவர் திட்டும் போது கூட என்ன ஒரு வார்த்தை கூட பேசாம அது பாட்டுக்கு நான் ஏதாவது பண்ணி பண்றேன்னுச்சு. அதுக்கு நல்லா வச்சுக்கணும்டா, அதுதான்டா முக்கியம். அதை மட்டும் கைவிட்டுறாதீங்கடா. எனக்கே ஏதாவது ஆனா கூட அம்மாவை நீங்க தானே நல்லா பாத்துக்கணும்.
நாங்க இருக்கோம்டா மச்சான், உனக்கு எதுவும் ஆகாதுடா. நம்ம எல்லாரும் அம்மாவை பாத்துக்கலாம்டா.
ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்னங்க மகா?
அவங்க அவ்வளோ தூரம் கெஞ்சுறாங்கல்ல, இருந்துட்டு போங்க இருந்துட்டு போங்கன்னு. இருந்துட்டு வந்திருக்கலாம், எதுக்கு சும்மா கிளம்பணும் கிளம்பணும்னு ஒரே இதை கூட்டிட்டு வந்தீங்க? பாவம்ல அவங்க, நமக்காக இவ்வளோ தூரம் செஞ்சிருக்காங்க.
அதனால என்ன இப்போ?
அதனால என்ன இப்போவா? என்னங்க இப்படி இருக்கீங்க? பாவம் இல்ல, நமக்காக அவங்க வீட்டில் அவ்வளோ பிரச்சனையில விருந்து ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணாங்க, இருந்துட்டு வந்திருக்கலாம்.
இங்க பாருங்க மகா, நான் செஞ்சதுல ஒரு நியாயம் இருக்கு, அது எனக்கு தெரியும். கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க, ஒரு முக்கியமான ஒருத்தரை பார்த்தாகணும், பார்த்ததுக்கு அப்புறம் போயிடலாம்.
ஸோ வந்தது வந்து முக்கியமானாலும் முக்கியமானன்றீங்க, ஆனா யாருன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
கொஞ்ச நேரம் மட்டும் இருங்க, அவரே வந்துருவாங்க. உங்க வாழ்க்கைக்கு முக்கியமான ஒருத்தர்.
முக்கியமான ஒருத்தரா? யாரு?
யாருன்னு சொல்லணுமா? வந்தா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, பாத்துட்டு போறீங்க.
எங்க அப்பாவா மட்டும் இருந்தாரு, சத்தியமா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். இங்க இருந்து எங்கேயாவது போயிடுவேன்.
அப்பப்பா, அவரை பார்க்க மாட்டீங்கன்னு எனக்கே தெரியும். இது வேற ஒரு முக்கியமான நபர். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, பொறுமையா இருங்க, சரியா?
இவர் யாரதான் சொல்றாருன்னே ஒன்னும் விளங்க மாட்டேங்குதே.
முதல்ல வந்துட்டேன் நாங்க, இவ்வளவு நேரம் ஆச்சு, ஆளையே காணோம். இந்தா வந்துட்டாங்களே.
வந்துட்டாங்களா? யாரு?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம்.
நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணு.